உடம்பால் அழிவர், உயிரால் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. சித்தர் திருமூலர் அவர்கள். இந்த உடம்பை வளர்க்கும் உபாயம் அப்படின்னா என்ன? என்ன, பித்தத்தை சமநிலைப்படுத்தி நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்வதே உடம்பை வளர்க்கும் உபாயமாகும். இதுக்கு மனித உடல் என்பது என்ன, மனித உடல் எவ்வாறு இயங்குகிறது, நோய்கள் என்பது என்ன, நோய்கள் ஏன் ஏற்படுகிறது, மெய்ஞானம் என்பது என்ன, மருத்துவம் என்பது என்ன, இது போன்ற பல விஷயங்களை சிந்தித்து தெரிந்து கொள்வதே உடம்பை வளர்க்கும் உபாயத்துக்கான அடிப்படை தத்துவமாகும். என்னை பொறுத்தவரை இந்த உலகத்திலேயே மிகவும் சுலபமான விஷயம் எது அப்படின்னா, நாம் நம்முடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதுதான் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நாம் காலையிலிருந்து இரவு வரை என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்ற எல்லாமே நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. யாரும் யாரையும் கட்டாயப்படுத்துறதில்லை. அப்படி இருக்கும்போது நோய் மட்டும் எப்படி நம்மை மீறி ஏற்படும்? இப்போ அதே போல நிறைய பேர் எனக்கு வயசாயிடுச்சு, அதனால உடம்பு முடியல, நோய் வந்துருச்சு அப்படிம்பாங்க. ஆக்சுவலா வயதுக்கும் நோய்க்கும் துளி அளவு கூட தொடர்பு கிடையாது. இதுக்கு நாம் நம்முடைய உடல் இயங்கும் தத்துவத்தை தெரிந்து கொண்டால் நூறு வயசுல ஆயிரம் ஆண்டுகளானாலும் நம்மால் உயிர் வாழ முடியும், அதுவும் ஆரோக்கியமாக. இதற்கு நாம் என்ன பண்ணணும்னா, நாம் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ நம்முடைய உடலை அணு அணுவாக ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இதற்கு நாம் நம்முடைய உடலுக்குள் சூட்சுமமாக பயணம் செய்ய வேண்டும். இதுவே உடம்பை வளர்க்கும் உபாயமாகும். இதுவே மெய்ஞான தவமாகும். அது மனித உடல் என்பது அறுசுவைகளின் கலவை அல்லது பஞ்சபூதங்களின் கலவை அப்படின்னு சொல்லலாம். துவர்ப்பு, புளிப்பு, உப்பு, கசப்பு, இனிப்பு, காரம், இதுதான் அறுசுவைகள். இதை ஷார்ட்டா ஷார்ட் ஃபார்ம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வாதம், பித்தம், கபம். இதையும் ஷார்ட் ஃபார்ம் பண்ணி பார்த்தோம்னா உப்பு உணவுகள், புளிப்பு உணவுகள். அப்போ ரெண்டே டைப் தான். இப்போ அதென்ன உப்பு உணவுகள், புளிப்பு உணவுகள்னா, உப்பு உணவுகள் எலும்பு மண்டலத்துக்கானது, புளிப்பு உணவுகள் என்பது நரம்பு மண்டலத்துக்கானது. ஓகே, அப்போ மனித உடல் என்ன அப்படின்னா எலும்பு மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலம் இவ்விரண்டும் சேர்ந்ததுதான் மனிதனுடைய உடலாகும். ஓகே, இப்போ மனித உடல் எவ்வாறு இயங்குகிறது, எந்த தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குது அப்படின்னா, எலும்பு மண்டலமும் நரம்பு மண்டலமும் எதிரெதிர் குணாதிசயங்கள் கொண்டது, ஆப்போசிட் கேரக்டர். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கார் இருக்கு, காருக்குள்ள பிரேக் இருக்கு, ஆக்சிலேட்டர் இருக்கு. இப்போ பிரேக்கினுடைய வேலை என்ன, ஆக்சிலேட்டரோட வேலை என்ன? இப்போ ரெண்டுமே ஆப்போசிட் கேரக்டர். அப்போ இரண்டு ஆப்போசிட் கேரக்டர்கள் சேர்ந்தாதான் ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும், இயக்க முடியும். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கரண்ட் இருக்கு, ஃபேஸும் நியூட்ரலும் சேர்ந்தாதான் பல்ப் எரியும். அது மாதிரி தான். இது மாதிரி நிறைய நம்ம சொல்லிட்டு போகலாம், போதும். இது அப்புறம் ஆண் பெண், இரவு பகல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அப்போ எதிரெதிர் குணாதிசயங்கள் கொண்ட இரண்டு தன்மைகள் ஒன்று சேர்ந்து வினை புரிவதுதான் ஒரு இயக்கத்துக்கு அடிப்படை காரணமாக ஆகிறது. இப்ப எலும்பு மண்டலம் அதிக பலம் அடைவதாலும் அல்லது பலம் குறைவதாலும் எலும்பு மண்டலம் சார்ந்த நோய்கள் ஏற்படும். நரம்பு மண்டலம் அதே மாதிரி தான், அதிகமாக பலம் ஏற்படுவதாலும் பலம் குறைவதாலும் நரம்பு மண்டலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். அப்ப இதுவே மனித உடல் மற்றும் மனித உடல் இயங்கும் தத்துவமாகும். இப்போ இப்போ உப்பு உணவுகள் மற்றும் புளிப்பு உணவுகள்னு சொல்லியிருந்தோம். அதாவது உப்புணவுகள் என்பது இருக்கும் தன்மை கொண்டது அல்லது உறைய வைக்கும் தன்மை கொண்டது. புளிப்பு உணவுகள் அப்படின்றது உருக வைக்கும் தன்மை கொண்டது. ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றுங்க, அதாவது ஃப்ரீசரில் வச்சுருங்க, என்ன ஆகும்? அது வந்து ஐஸ் கட்டியாக மாறிடும். ஓகேவா? இப்போ அதே ஐஸ் கட்டி எடுத்து வெயிலில் வைங்க, ஐஸ் கட்டி உருகிடும். இப்போ பட்டினத்தார் வந்து ஒரு பாட்டு பாடினார், உணவைத்தானே உண்டேன் அது எப்படி மலமானது அப்படின்னு கேட்டார். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீரைத்தானே ஊற்றி வைத்தோம் அது எப்படி ஐஸ் கட்டியாக மாறியது? இப்போ வந்து ஐஸ் கட்டியைத்தானே வெயிலில் வைத்தோம் அது எப்படி நீரானது அப்படின்னு நாம சிந்தித்து பார்த்தால் மனித உடல் மற்றும் மனித உடல் இயங்கக்கூடிய தத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ளலாம். ரெண்டுக்குமே வித்தியாசம் டெம்பரேச்சர் தான். இப்போ டெம்பரேச்சர் வந்து பிளஸ்ல போய்கிட்டே இருந்தது அப்படின்னா அது உருக வைக்கும். இதே டெம்பரேச்சர் வந்து மைனஸ்ல போய்கிட்டு இருந்தது அப்படின்னா இறுக்கி பிடிக்கும். இதே தான் நம்ம உடம்புக்குள்ளேயே நடக்குது. அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும் உள்ளது, பிண்டத்தில் உள்ளதே அண்டத்திலும் உள்ளது. அப்போ உப்பு உணவுகள் என்பது இறுக்கி பிடிக்கும், புளிப்பு உணவுகள் என்பது அதை வந்து உருக வைக்கும் தன்மை கொண்டது. இப்போ இதுக்கும் அந்த வியாதிக்கு என்ன தொடர்பு அப்படின்னா சிம்பிளா ஒரு சொல்லிடுறேன். இப்போ மலச்சிக்கல் இருக்குல்ல, இப்போ மலச்சிக்கல் அப்படின்னா என்ன? அவங்களுக்கு வயிற்றை விட்டு கழிவானது வெளியில வரலன்னு அர்த்தம். இன்னொரு கேரக்டர் இருக்காங்க, ஐபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம். அவங்களுக்கு ஒரு நாளைக்கு பல முறை போய்கிட்டே இருப்பாங்க. சிம்பிள். இப்போ நீங்க அந்த ஃப்ரிட்ஜில் தண்ணி ஊற்றி ஃப்ரீசரில் தண்ணி ஊற்றி வச்சா என்னன்ற கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கான தீர்வு என்னன்றது ஈஸியாக புரியும். அவ்வளோதான். அப்போ யாருக்கு மலச்சிக்கல் இருக்கோ என்ன பண்ணணும்? உப்பு உணவுகளை தவிர்த்து புளிப்பு உணவுகளை நிறைய சாப்பிட வேண்டும். இப்போ ஐபிஎஸ் பிரச்சனை இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? புளிப்பு உணவுகளை தவிர்த்து உப்பு உணவுகளை சாப்பிட்டாலே உடல் ஆரோக்கியம் அடையும். இப்போ கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்றதும் டெம்பரேச்சர் மைனஸ்ல போறதுனால உண்டாகக்கூடிய தொந்தரவு. ஓகே, அதாவது ஃப்ரீசர்ல ஒரு டம்ளர்ல தண்ணி ஊற்றி உள்ள வைங்க அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ என்ன ஆகும்? அது வந்து ஐஸ் கட்டியா மாறுது அப்படின்னா எடுத்த உடனே அதாவது ஐஸ் கட்டியா மாறாது. இப்போ ஸ்டார்டிங் லேசான ஒரு வித இறுக்கம் உண்டாகும். அதுக்கப்புறமா அந்த இறுக்கம் அதிகரித்து கொஞ்சம் ஐஸ் கட்டியா மாறும். அடுத்தபடியா ஃபுல் அண்ட் ஃபுல் அது ஐஸ் கட்டியா மாறிடும். இப்படி மூணு ஸ்டேஜ்னு வச்சுக்கோங்க. இது நம்ம உடம்புல எப்படி அறிகுறிகளாக காட்டும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே லேசாக வரக்கூடிய அந்த இறுக்கம் என்பது பிபி அந்த ப்ரெஷர் காட்டும். இப்போ உடனே டக்குன்னு டாக்டர்கிட்ட போனால் தலைவலிக்குது, பிபி அதிகமாகுதுன்னு அவங்க சொல்லுவாங்க உப்பை குறைச்சி சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் உப்பை குறைப்பது என்பது டெம்பரரி சொல்யூஷன். அதுக்கு அதையும் அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பெர்மனன்ட் சொல்யூஷன் அப்படின்றது உப்பு உணவுகளை குறைத்து சாப்பிட வேண்டும். ஓகே, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போகும்போது அந்த இறுக்கம் இன்னும் அதிகமாகும் போது நமக்கு உடம்பு வலி அப்படின்ற சிம்டம்ஸை காட்டும். நிறைய பேருக்கு வாயு பிடிக்கும், கழுத்தை திருப்ப முடியாது, உடம்பும் அந்த வலி அங்கங்கே பிடிச்சிக்கும். அப்போ அது டெம்பரேச்சர் மைனஸ்ல போறதுக்கான அடுத்த ஸ்டேஜ். அப்போ ஒன்று அப்பயாவது அவங்க அந்த டெம்பரேச்சரை பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்பையும் முடியலன்னும் போது திரும்பவும் அந்த டெம்பரேச்சர் ஆனது மைனஸ்ல போகுது அப்படின்னா எப்படி அங்கே டம்ளர்ல ஊத்துன தண்ணி முழுவதுமாக ஐஸ் கட்டியாக மாறிடுச்சோ அதே போல டெம்பரேச்சர் நம்ம உடம்புல மைனஸ்ல போனதுக்கு அப்புறம் இந்த இருதயத்தை அப்படி படக்கு படக்குன்னு துடிக்குதுன்னா இந்த இருதயத்தை செயல்பட விடாமல் அரெஸ்ட் பண்ணி நிக்க வச்சிருது. அப்ப அதுதான் நிறைய சினிமாவில பார்ப்போம், அப்படியே நெஞ்ச பிடிச்சிட்டு இது பண்ணுவாங்க. அப்ப இருதயம் செயல்பட விடாமல் அது உறைந்து போன ஒரு நிலை தான் கார்டியாக் அரெஸ்ட். அப்ப டெம்பரேச்சர் மைனஸ்ல இருக்கக்கூடிய அந்த உப்பு உணவுகளால் அதிகம் உண்பதால் உண்டாகக்கூடிய தொந்தரவு தான். புளிப்பு உணவுகளை அவங்க ஆரம்பத்திலே உப்பு உணவுகளை தவிர்த்து விட்டு புளிப்பு உணவுகளை சாப்பிட்டால் அந்த பிரச்சனை வந்து விடுபடலாம் ஆகும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.